Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B.Pharm. Apply now.
திருச்சியில் ஒரே ஹோட்டலில் தங்கியிருந்த விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன், தமிழக பாஜக தலைவர் nainar nagendran ஆகியோரை அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன் சந்தித்து பேசியது தமிழக அரசியலில் பேசுபொருளாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். திருமாவளவன் வைகைச்செல்வன் சந்திப்பின் பின்னணி என்ன? அதிமுக கூட்டணியில் இணையுமாறு விசிகாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளாரா? விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். aiadmk பாஜக கூட்டணி தற்பொழுது அமைந்திருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாடு பாஜக தலைவர் nainar nagendran, அதே போன்று முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன், அதே போன்று பார்த்தோமேனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்டோர் திருச்சியில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் தங்கியிருந்தனர். அப்பொழுது முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன் அவர்கள் திருமாவளவன் அவர்களையும் nainar nagendran அவர்களையும் தனித்தனியாக சந்தித்து பேசியிருப்பது தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. மதசார்பின்மை காப்போம் ஒற்றுமை பேரணியானது திருச்சியில் கடந்த 14ஆம் தேதி நடைபெற்றது. இதில் கலந்து கொள்வதற்காக பார்த்தோமேனால் திருமாவளவன் அவர்கள் தனி விமானம் மூலம் பார்த்தோமேனால் திருச்சி சென்றிருந்தார். அப்பொழுதுதான் இந்த சந்திப்பானது நடத்தப்பட்டிருக்கிறது. இது திட்டமிட்ட சந்திப்பு இல்லை என்று சொன்னாலுமே கூட ஒரு எதேச்சையான நடந்த சந்திப்பாக பார்க்கப்படுகிறது. இதில் அரசியல் சூழல் குறித்து பல்வேறு விதமான விவாதங்களும் நடைபெற்றிருக்கிறது. அதே போன்று திருமாவளவன் அவர்களை வைகைச்செல்வன் அவர்கள் சந்தித்து பேசு பேசு நல்லா பேசு என்று தான் எழுதிய அந்த புத்தகத்தை அவரிடம் அளித்துவிட்டு தமிழ்நாடு அரசியல் குறித்து பல்வேறு விஷயங்களையும் அவர் ஆலோசித்திருக்கிறார். அதே போன்று திமுக கூட்டணியில் தற்பொழுது நடந்து வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் குறித்தும் அவர் பேசியதாக தற்பொழுது சொல்லப்படுகிறது. ஆனாலுமே கூட திருமாவளவன் இந்த தகவலை தற்பொழுது முற்றிலுமாக மறுத்திருக்கிறார். வரக்கூடிய தேர்தல் தொடர்பாக எந்த ஒரு ஆலோசனையும் மேற்கொள்ளவில்லை, மரியாதை நிமித்தமாகத்தான் இந்த சந்திப்பானது நடத்தப்பட்டது என்றும் தற்பொழுது அவர் சொல்லியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சுமார் 20 நிமிடங்களுக்கு மேலாக இந்த சந்திப்பானது நடத்தப்பட்டது. அதே போன்று aiadmk பாஜக கூட்டணி தற்பொழுது இணைந்திருக்கக்கூடிய சூழலில் மேலும் ஒரு சில கட்சிகள் தங்களுடைய கூட்டணிக்கு வரும் என தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி வருகிறார். அதே போன்று திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகள் எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது என்று nainar nagendran அவர்கள் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் வைகைச்செல்வன் அவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலுமே கூட அரசியல் தொடர்பாக எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை, இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்றும் தற்பொழுது அவர்கள் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். அந்த சந்திப்பு முடிந்ததற்கு பின்பு பார்த்தோமேனால் nainar nagendran அவர்களையும் வைகைச்செல்வன் அவர்கள் சந்தித்து பேசியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த சந்திப்பின் பொழுது அடுத்தடுத்து அமித்ஷா அவர்கள் தமிழகம் வர தர இருக்கிறார். அதே போன்று பொதுக்கூட்டங்கள், தொகுதி பங்கீடு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்தும் அந்த சந்திப்பின் பொழுது பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வந்து பார்த்தோமேனால் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்பது குறித்தும் அந்த சந்திப்பின் வாயிலாக பேசப்பட்டதாகவும் தற்பொழுது சொல்லப்பட்டு வருகிறது. திருமாவளவன் அவர்கள் பாஜக பாமக அல்லாத கூட்டணியில்தான் விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கும் என்றும் தொடர்ந்து சொல்லி வரக்கூடிய நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. தற்பொழுது நடத்தப்பட்டிருப்பது வந்து பார்த்தோமேனால் ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. இந்த சந்திப்பை பயன்படுத்தி கூடுதல் இடங்களை திமுக கூட்டணியில் பெறுவதற்காகத்தான் தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் காய் நகர்த்தி வருகிறார் என்றும் தற்பொழுது அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த சந்திப்பின் வாயிலாக பேசப்பட்ட விஷயங்கள் வெளியில் சொல்லப்படவில்லை என்றாலுமே கூட இந்த சந்திப்பு என்பது தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது.
சிவராமன், விசிகாவின் முடிவு என்னவாக இருக்கும்? மேலும் திருமாவளவன் கூட்டணி நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
அதாவது விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை கடந்த ஒரு 9 ஆண்டுகளுக்கு மேலாக திமுக கூட்டணியில் தொடர்ந்து அங்கம் வகித்து வருகிறது. பல்வேறு மக்கள் பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதே போன்று பல்வேறு பிரச்சனைகளுக்கும் எதிர்க்கட்சியாக இருந்த பொழுதும் சரி, ஆளும் கட்சியாக இருந்த பொழுதும் திமுகவுடன் இணைந்துதான் தற்பொழுது அவர்கள் செயலாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. பாமக பாஜக உள்ளிட்ட 2 கட்சிகள் அங்கம் வகிக்கக்கூடிய அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்காது என ஏற்கனவே அவர் சொல்லி வரக்கூடிய நிலையில் தற்பொழுது aiadmk கூட்டணியில் பாஜக அங்கம் வகித்திருக்கிறது. அதே போன்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் திமுகவை எதிர்த்து தான் தற்பொழுது பேசி வருகிறார். இதனால் பாமகவும் aiadmk கூட்டணியில் இணையும் என்றுதான் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பார்த்தோமென்றால் aiadmk கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பில்லை. ஆனாலுமே கூட திமுக கூட்டணியில் கடந்த முறை பெற்ற இடங்கள் 6 இடங்கள் பெற்று அதில் 4 இடங்களில் வந்து பார்த்தோம்னால் விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை கூடுதலாக இரட்டை எண்ணிக்கையில் இடங்களை பெறுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி முயன்று வருகிறது. ஆனாலுமே கூட திமுக கடந்த முறை அளித்த இடங்களிலிருந்து ஒரு இடம் அல்லது 2 இடங்கள் மட்டுமே கூடுதலாக ஒதுக்குவதற்கு தற்பொழுது தயாராக இருக்கிறது. 2006ஆம் ஆண்டு பார்த்தோமேனால் எச்சில் இலையில் பரிமாறப்பட்டது என்று சொல்லி வந்து பார்த்தோமேனால் திமுகவை கடுமையான ஒரு விமர்சனம் வைத்துவிட்டுதான் திருமாவளவன் அவர்கள் வெளியில் வந்தது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பின்பு மக்கள் நல கூட்டணி உள்ளிட்ட பல்வேறு கூட்டணிகளிலும் அங்கம் வகித்தவர் திருமாவளவன். ஆனாலுமே கூட கடந்த ஒரு 9 ஆண்டுகளாக திமுக கூட்டணியில் அங்கம் வகித்து வரக்கூடிய நிலையில் மீண்டும் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்பு என்பது குறைவு என்றுதான் தற்பொழுது அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறார்கள். இதனால் திமுக கூட்டணியை விட்டு திருமாவளவன் விலக மாட்டார். ஆனால் கூடுதல் இடங்களை பெறுவதற்குத்தான் இந்த சந்திப்பு என்பது திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் சொல்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.